ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இதில் வந்து இன்றைக்கி திருவாதிரை களி எப்படி செய்யலான்ட்டு ஈஸியாக சுவையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது ஒரு கிளாஸ் பச்சரிசி அண்ட் கால் கிளாஸ் வந்து கால் கிளாஸ் வந்து பைத்தம்பருப்பு. சரியா? ரெண்டுமே சேர்ந்து ஒரு கிளாஸ். இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்துக்கலாமா?
அது கரெக்டாக தானே இருக்குது.
இந்த அரிசி பருப்பு, இந்த கிராம்பு, 2 ஏலக்காய், சுக்கு பொடி, இது வந்து நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதை வந்து மிக்சியில் வந்து ரவை பதத்தில் வந்து உடச்சிக்கலாம். ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், ரவை பதத்துக்கு வந்துட்டு இதை மாவு வந்து அரைச்சிட்டோம். சரியா? இப்போ ஒரு கிளாஸுக்கு வந்து 2.5 கிளாஸு நான் குக்கரில் வைக்க போகிறேன். அப்போ தான் நான் வந்து சீக்கிரம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதனால் ஒரு கிளாஸுக்கு 2.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் போட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இருக்கும் குக்கரில் வச்சா. குக்கரில் போட்டு மாவை வந்து நல்லா கரைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிக்கை வந்து உப்பு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஸ்வீட்டுக்கு.
இதில் வந்து ஏலக்காய், கிராம்பு, சுக்கு எல்லாம் போட்டிருக்கோம். ஒரு கிளாஸுக்கு வந்துட்டு 2.5 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நம்ம இதில் பண்ணுறதுனால இந்த கிளற வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால நான் குக்கரில் வைக்கிறேன். விசில் வரட்டும். சரி, விசிலுன்ற காற்று வரட்டும். இது வந்து வெள்ளைப்பாகு வந்து நான் கரைச்சிருக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் 2 கிளாஸ் தான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க, இனிப்பு கூட வேணுன்றவங்க வந்துட்டு 3 கிளாஸ் இல்லை 2.5 கிளாஸ் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ விசில் வருது. விசில் வந்தோடனே இது கரைச்சிட்டு 3 விசில் வருது. விசில் வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வெள்ளைப்பாகு வந்து நம்ம கொஞ்சம் வெள்ளைப்பாகாக எடுத்தோம்னா ஊற்றி கலர்றதுக்கு ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது 3 விசில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் கரைச்சி வச்சு அந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் ஊற்றி கலரணும். நல்லா ஊற்றி கலருனா ஒரு 5 நிமிஷம் கைவிடாத கலர்னிங்கன்னா உங்கள் திருவாதிரை களி ரெடி ஆகிடும். இதில் நெய் ஊற்றுங்க. இது ஒரு மெத்தடு, ஈஸியான ஒரு மெத்தடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஈஸியான மெத்தடுன்னா நீங்கள் ஒரு கிளாஸ் அரிசியில் ஒரு முக்கால் கிளாஸ் அரிசி, கால் கிளாஸ் பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதை வந்து ரவை பதத்துக்கு உடச்சிட்டு அதை என்ன பண்ணணும், குக்கரில் வச்சுட்டு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றி வெல்லமும் கரைச்சி அதில் ஊற்றிட்டு 3 விசில் எடுத்துட்டு நீங்கள் முந்திரி இது எல்லாம் வந்து போட்டு தாளித்து குக்கரில் என்ன பண்ணணும், தண்ணி அடியில் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. 3 விசில் வச்சு எடுத்துட்டு அந்த முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கலரினீங்கன்னா அது ஒரு ஈஸியான மெத்தட். இதுவும் ஒரு மெத்தடு. இப்போ நான் கலரிட்டு இருக்கேன். கை விடாமல் கலருங்க. இது கொஞ்சம் அடி பிடிக்கும். 5 நிமிஷம் கலர்னீங்கன்னா நெய் விட்டுங்க, வேணுன்ற அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க.
அப்புறம் இதில் தேங்காய், துருவன தேங்காய், முந்திரி, திராட்சை இருக்குது. ஏற்கனவே வந்து ஏலக்காய், கிராம்பு, சுக்கு போட்டு பொடி பண்ணி அதில் இருக்குது. இப்போ ஏலக்காய், கிராம்பு எல்லாம் இருக்குது. இதையும் போட்டாச்சு. நல்லா இந்த 5 நிமிஷம் கைவிடாமல் கலரிட்டிங்கன்னா களி ரெடி. வேணுன்ற அளவு கொஞ்சம் நெய் சேர்த்திங்க கலருங்க. கைவிடாமல் கலருங்க. ஒரு 5 நிமிஷம் கலருங்க. ரெடி, களி ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள். நொய் நொய்யான நெய் கலந்த இது திருவாதிரை களி ரெடி. திருவாதிரை களி ரெடி. சாமி கும்பிட்டு சாப்பிட வேண்டியதுதான். Happy new year to all. எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று எப்பவும் சந்தோஷமாக வாழணும். வாங்க சாப்பிட்லாம். திருவாதிரை களி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.